AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் கேது, மூன்றாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் பாருங்க, செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே பாருங்கள், சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே இருப்பதனால, சுக்கிரன் வந்து பணத்தை சொல்லக்கூடிய கிரகங்கிறதுனால ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் பாருங்கள், லட்சுமின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காதுங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், சொகுசான வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் கொடுக்கும். கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தை எழுதலாம். அதே போல் லாபத்துக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும். செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருப்பது பாருங்கள். சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். வராத பணம் எல்லாம் வந்து சேரும் செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே கடகராசிக்காரர்களுக்கு. இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவை நோக்கி பயணிக்கிறார். கேதுவை நோக்கி பயணிப்பதனால பாருங்கள் கடகராசிக்காரர்கள் ஏதாவது வீடு நிலம் இதை வந்து அடமானம் வச்சு ஏதாவது லோன் வாங்கணும் அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு வாங்க முடியும். அதே போல் செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஏதாவது இடம் வாங்குறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. இந்த செப்டம்பர் 28, 29 இந்த தேதிகளில், செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் உங்களுக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேதுவோட நெருக்கமாக இருப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்கள் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பெருசாக முதலீடு பண்ணக்கூடாதுங்க. இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் கடகராசிக்காரர்கள்.
அப்போ இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் தாயாருடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்க. குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லதுங்க கடகராசிக்காரர்கள். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரியன் பாருங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் சூரியன் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். இதுவும் பாருங்கள் நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும், நல்ல ஒரு வசியத்திறனை கொடுக்கும். அதே போல் செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசணுங்க. இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் இரண்டாம் அதிபதி சூரியனும் கேதுவும் நெருக்கமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் கண்களில் பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும் செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து இரண்டாம் அதிபதி, குடும்பாதிபதி. அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணுங்க. தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல் இரண்டாம் அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க கடகராசிக்காரர்கள். இந்த செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் பாருங்கள், சூரியன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் சூரியனுக்கு மூன்றாம் இடம் ஒரு வலுவான இடம். அதனால் செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு மனசில் தைரியம் அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும், பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும், வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமையும், குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர முடியும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். பாருங்கள், அண்ணன் தம்பிக்குள்ளே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எங்கே போனாலும் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியுங்க கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் புதன் பகவானும் பாருங்கள், உங்களுக்கு மாத ஆரம்பத்தில், அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் புதன் இரண்டாம் இடத்துல கேதுவோட நெருக்கமாக இருப்பார். புதன் உங்களுக்கு 12ஆம் அதிபதி. தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும். அதே போல் கடகராசி பெண்கள் வந்து ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் வீட்டில் அழகு பொருள், ஆடம்பர பொருள் ஏதாவது காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா பழுதா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான் அமர இருக்கிறார். புதன் பாருங்கள் சொந்த வீட்டில் அமர்வதனால, அதுவும் புதன் பாருங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் அமர்வதனால வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு பாருங்கள் புது வேலை கிடைக்கும். அதே போல் புது வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல் சொந்த பந்தம் பாருங்கள் அந்த பகை மாறும். அப்போ புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பது பாருங்கள் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியும். ஒரு அதிகாரியை பார்க்கணும், ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்கள் முயற்சி செய்வது நல்லதுங்க. அதாவது உங்கள் முயற்சி வெற்றியில் முடியணும் அப்படின்னா செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் பாருங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் குரு பகவான் பாருங்கள், ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், 12ஆம் இடத்துல, 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கடகராசிக்காரர்கள் நீண்ட காலமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்தில் மிகப்பெரிய சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்களுக்கு சுப விரயங்கள் தான் வரும். 12ஆம் இடத்துல குரு, செலவு ஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கும். அதே போல் பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுப செலவுகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லைன்னா வெளியூர் வெளி மாநிலத்தில் படிக்கணும் அப்படின்னா அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அப்போ செலவு ஸ்தானத்தில் சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்வது சுப செலவுகளை கொடுக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவான் பாருங்கள், ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது பாக்கிய சனி பாருங்கள், உங்களுக்கு பயண யோகத்தை கொடுக்கும். யாராவது வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலங்க. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துலையும் பாருங்கள் உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறார், 9ஆம் இடத்துலையும் சனி இருக்கிறார். அப்போ வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் செவ்வாய் தாங்க. அவர் 3ஆம் இடத்துல அமர்ந்து 8ஆம் அதிபதி சனியினுடைய பார்வை பெறுகிறார். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 5க்கும் 10க்கும் அதிபதிங்க. அப்போ 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. செப்டம்பர் ஒரு 13ஆம் தேதிக்குள்ளே பாருங்கள், ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத யோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும். செவ்வாய் 3ஆம் இடத்துல செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் இருப்பதனால உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். அதே போல் ஒரு காரியம் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்து மூலம் யோகத்தை கொடுக்கும். மேலும் பாருங்கள், திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்குங்க செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு செவ்வாய் குரு பகவானுடைய பார்வையில் அமர்வதனால சொத்துக்கள் வகையில் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு இடம், பூமி, கட்டடம் இது சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு சொத்துக்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் வந்து செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்தில் அமர்வது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க கடகராசிக்காரர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 5, 6, 7 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதில் தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 2, 3, 4, 5, அதே போல் செப்டம்பர் 9, 10, 11, 12, செப்டம்பர் 13, 14, செப்டம்பர் 17, 18, செப்டம்பர் 21, 22, 23, செப்டம்பர் 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.